வணக்கம் அன்பர்களே, உங்களை தமிழ் ஃபெஸ்டிவல் கலண்டர் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது என்னவென்றால் 2025 இந்த வருடத்திற்கான அமாவாசை விரத நாட்களை பற்றி பார்க்கலாம். புதன்கிழமை 29 ஜனவரி தை 16 குரோதி வருட தை அமாவாசை. வியாழக்கிழமை 27 பிப்ரவரி மாசி 15 குரோதி வருட சர்வ அமாவாசை. சனிக்கிழமை 29 மார்ச் பங்குனி 15 குரோதி வருட சர்வ அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை 27 ஏப்ரல் சித்திரை 14 விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. திங்கட்கிழமை 26 மே வைகாசி 12 விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. புதன்கிழமை 25 ஜூன் ஆனி 11 விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. வியாழக்கிழமை 24 ஜூலை ஆடி 8 விசுவாசுவ வருட ஆடி அமாவாசை. வெள்ளிக்கிழமை 22 ஆகஸ்ட் ஆவணி 6 விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை 21 செப்டம்பர் புரட்டாசி 5 விசுவாசுவ வருட மகாலய அமாவாசை. செவ்வாய்க்கிழமை 21 அக்டோபர் ஐப்பசி 4 விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. புதன்கிழமை 19 நவம்பர் கார்த்திகை 3 விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. வெள்ளிக்கிழமை 19 டிசம்பர் மார்கழி 4 விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. நாங்கள் இன்று இந்த வருடத்திற்கான அமாவாசை விரத நாட்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.